இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஐ ப்ளஸில் இருக்கோம். ஸோ உங்களுக்கு தீபாவளி ஆஃபர் நிறைய ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. டிவி, லேப்டாப், உங்களுக்கு சவுண்ட் பார் எல்லாத்துக்குமே ஆஃபர் போயிட்டுருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா கஸ்டமர் அண்ணா வந்து வாங்கிட்டு போயிருக்காங்க. அண்ணா நிறைய வாங்கியிருப்பீங்களாட்டிருக்கு, சொல்லுங்கள், நீங்கள் எவ்வளோ டைம் இங்கே வந்து வாங்கியிருக்கீங்க?
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் உள்ளே வரோம்.
ஃபஸ்ட் டைம் வர்றீங்க, ஓகேங்கண்ணா.
ஸோ
எப்படி எப்படி பார்த்து வந்தீங்க? நம்ம ஐ ப்ளஸ் எப்படி தெரியும்?
ஐயோ, இன்ஸ்டாகிராம், யூடியூப்பில் பார்த்துட்டு தான் வந்துருக்கோம்.
யூடியூப்பில் பார்த்தீங்களா? ஓ சூப்பருங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு தான் வந்திருக்காங்க. ஸோ அண்ணா இதெல்லாம் என்ன டிவியா?
ஆ, டிவிஸ் தான்.
ஓகேங்க. உங்களோட ஓன் யூஸ்க்காக எடுக்கிறீங்க இல்லைங்களா?
ஓன் யூஸ்க்காக தான் எடுத்துகிட்டு இருக்கோம்.
ஓகே, நல்லா இருக்குங்களா?
நல்லாயிருக்கு.
மக்களுக்கு கொஞ்சம் ரிவ்யூ சொல்லுங்கண்ணா, எப்படி இருக்கு?
வாரண்டி நல்லா இருக்குது, பெஸ்ட் ஒன்னாக இருக்குது.
ஓகேங்க, மெயினாக வர்றது கண்டிப்பாக.
வாரண்டிக்காக தான் மஸ்ட்டு பார்க்குறோம் மொத்தம்.
ஸோ வந்து பெஸ்ட்டாக உங்களுக்கு வந்து சிஸ்டம் எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க.
ஓகே மேம், கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் ஒன்று கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுவோம்.
லேப்டாப் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களோட கிட்ஸுக்கு யாருக்காவது வேணும்னா அப்படின்னாலுமே நீங்கள் லேப்டாப்லாம் கூட நீங்கள் வாங்குறது வாங்கினா சொந்த உங்களுக்கு ஓன் மேனுஃபேக்சர் அப்படிங்கிறது நமக்கு சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டு கொடுக்குறாங்க.
இந்த டிவி எடுத்துகிட்டு போகிறோம் கண்டிப்பாக.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியும் யாருமே கொடுக்க மாட்டாங்க இங்கே.
ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி ரொம்ப மஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா டேமேஜ் இருந்தாலும் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி இருக்குது, பெஸ்ட் ஒன்று. அதுக்காக இப்போ இப்போ பெஸ்ட்டு சாய்ஸாக எடுத்திருக்கோம்.
அதனால தான் நீங்கள் ஒன் ப்ளஸ் ஐ ப்ளஸ்ஸை சார்ஜ் பண்ணியிருக்கீங்க.
ஒன் ஐ ப்ளஸ்
சூப்பருங்க. ஆனால் நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் பேர் என்னங்கண்ணா?
ஃபர்ஸ்ட் என் பேர் கோஸ் பாஷா, செஞ்சி, விழுப்புரம் மாவட்டம் செஞ்சிலேருந்து.
எங்கேருந்து வர்றீங்கண்ணா?
செஞ்சி
விழுப்புரத்துலேருந்து வர்றீங்க. பாருங்க மக்களே, இவங்க வந்து விழுப்புரத்துலேருந்து வீடியோ பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா டிவி வாங்கியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து உண்மையிலுமே ஒரு பெனிஃபிட்டு. ஆனால் தீபாவளிக்கு எப்படி ஆஃபர் பண்ணி கொடுத்துட்ருக்காங்களா?
ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஆஃபரில் தான் வாங்கியிருக்கீங்க.
ஆஃபர் ஆஃபரில் தான் வாங்கியிருக்கோம். த்ரீ கே.
ஸோ ஆஃபர் இருந்தங்காட்டி தான் மூணு ஃபேமிலிக்கு மூணு டிவி வாங்கிட்டீங்க.
ஆமாம் ஆமாம் மேடம்.
சூப்பருங்க. ஸோ உங்களுக்கு இதெல்லாமே வந்து அண்ணா பர்ச்சேஸ் பண்ணுனது தான் கண்டிப்பாக. ஆனால் மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க வர எல்லாத்துக்கும்?
கண்டிப்பாக இது ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி இருக்கும்போது தைரியமாக வாங்கலாம். எந்த ஒரு பயமும் இல்லாமல் வாங்கலாம்.
தைரியமாக வாங்கலாம் கண்டிப்பாங்க.
ஏன்னா ஒன் டைம் உடஞ்சிட்டாலும் உங்களுக்கு வாரண்டி கிடைக்குதுன்றது எந்த ஒரு கம்பெனிலையும் கிடைக்காத விஷயம்.
கண்டிப்பாங்க.
அது உங்களுக்கு பெஸ்ட் ஒன்னாக இருக்கும்.
அதாங்க மெயினாக வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டுக்காக தான் மெயினாக வந்து யாருமே பண்ணாத ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க.
ரீப்ளேஸ்மெண்ட்டு தான். யாரும் பண்ணாத ஒரு விஷயன்றது ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி தான்.
கண்டிப்பாங்க, சூப்பருங்க.
அது பெஸ்ட் ஒன்னாக தான் இருக்குது.
கண்டிப்பாக. ஆனால் மீண்டும் மீண்டும் இன்னும் உங்களுக்கு உங்களோட நெய்பரு, ரிலேஷன் எல்லாத்துக்குமே சொல்லி வர சொல்லுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகேங்களா? தேங்க்யூங்கண்ணா.
Thank you thank you.
தேங்க்யூங்கண்ணா. Thank you.
Thank you madam.
Okay. Hi hello friends, welcome to my channel. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்லேயே கலக்கிட்டு இருக்கக்கூடிய ஐ ப்ளஸ்க்கு தான் வந்திருக்கோம். சார் வணக்கங்க சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கும்.
சார் இப்போ நம்ம தீபாவளி வந்துருச்சு. நான் வெளியில் வரும்போதே நிறைய க்ரௌடு நான் பார்த்தேன். நிறைய பேர் டிவினா டிவி, லேப்டாப்பு, சவுண்ட் பார்னு எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா
ஸோ இப்போ நான் உள்ள வந்ததுமே என்னை வந்து பிரமிக்க வைக்கிற மாதிரியான டிவி வந்து வச்சிருக்கீங்க. பார்த்ததே ஷாக் ஆயிட்டேன். இது என்ன புதுசுங்க சார்?
எல்லாருக்கும் வணக்கம், ஹாப்பி தீபாவளி. இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஐ பிளஸ்ல வந்து சாம்சங் அண்ட் எல்ஜியோடைய ப்ராடக்ட் வந்து நம்ம வந்து அசம்பிள் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
சரிங்க சார்.
இது நார்மலாகவே வந்து ஆமாங்க, ஹண்ட்ரட் இன்ச்சு டிவி எங்கேயுமே மேக்ஸிமம் நைன்டி எயிட் இன்ச்சு இது டிவி தான் இருக்கும்.
புதுசாக லான்ச் பண்ணியிருக்கீங்க. இருக்கும். ஓகேங்க.
அதுவே சிக்ஸ் லேக்ஸ் ருபீஸ் வரும்.
சரிங்க
இது பார்த்தீங்கன்னா five point five lakhs rupees இதோட விலை.
சரிங்க சார்.
மூணு லட்ச ரூபா கம்மியாக வந்து நம்ம வந்து தீபாவளி கொடுத்துட்டு இருக்கிறோம். Hundred inch L G web O S four K, மூணு வருஷம் உங்களுக்கு replacement warranty, physical damage, water damage எல்லாமே கவர் ஆயிரும்.
கொடுத்துட்ருக்கீங்க Deepavali offer. ஓ சூப்பர்.
ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு வித் ஜிஎஸ்டியோட கொடுக்குறோம்.
ஓகே சார், தேட்டருக்கே போக வேண்டியது இல்லையாட்டு இருக்குங்க சார். இதை வாங்கி நீங்க மாட்டிட்டோம்னாலே போதும்.
கண்டிப்பா
பயங்கரமா இருக்கு. ஒரு செம
எல்லாமே இங்கே டெமோ யூனிட் நம்மகிட்ட இருக்குங்க மேடம். இப்போ பார்த்தோம்னா தமிழ்நாடுன்னு நீங்க சொன்னீங்க, தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா ஃபுல்லாகவே இப்போ நம்ம வந்து டெலிவரி பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
பார்த்து எடுத்துக்கலாம். ஆமா. ஓ சூப்பருங்க சார்.
கிட்டத்தட்ட வந்து டூ ஹண்ட்ரட்க்கு மேலே வந்து எங்களுக்கு வந்து அவுட்லெட்டே வந்துருச்சு
கண்டிப்பா கண்டிப்பா. போன வீடியோல பார்த்துட்டு வெளியூர்ல இருந்தெல்லாம் வந்து வாங்கியிருந்தீங்க, எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க.
நிறைய.
ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பர். ஸோ இந்த டைமும் புதுசா உங்களுக்கு நிறைய அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான டிவிலாம் வந்து நீங்க வெளியில ஃபைவ் லேக்ஸ் சிக்ஸ் லேக்ஸ் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா, ஸோ நீங்க நம்ம ஐ பிளஸ் விசிட் பண்ணீங்கன்னா போதும். இதெல்லாமே உங்களுக்கு மூணு லட்சம் ரூபா கம்மியா தீபாவளி ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்காங்க சார். இதுக்கு அடுத்த மாடல் எதுங்க சார்?
இதுக்கு அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எயிட்டி சிக்ஸ் இருக்குங்க. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டி சிக்ஸ் இன்ச்சுங்க.
சரிங்க சார்.
இது நீங்கள் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் அரௌண்டு வந்து ஒன் எயிட்டி ஒன் நைன்ட்டி அந்த மாதிரி வரும்.
ஓகேங்க.
ஐ ப்ளஸை பொறுத்தளவுக்கு இந்த தீபாவளி முழுவதுக்கு கேஷ் பேக் ஆஃபர்னு கொடுத்துட்றோம். எந்த பொருளெல்லாம் ஃப்ரீ கொடுக்கறது இல்லைங்க, ஏன்னா எல்லா வீட்லேயுமே எல்லாமே இருக்குது.
ஓ சூப்பர். கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ப்ரைஸ் கம்மி பண்ணி நம்ம கொடுத்துட்றோம். இது வந்து பெனிஃபிட்டும் கூட ஒன் தேர்ட்டிக்கு கொடுக்குறோம் மேடம்.
அதுதான் பெனிஃபிட்டு கூடங்க.
மோர் தென் ஐம்பதாயிரம் ரூபா கம்மிங்க. எண்பத்தாறு இன்ச்சு ஃபோர் கேல சாம்சங் உடைய டைசன் இருக்கு, எல்ஜியோட வெப் ஓஎஸ் இருக்கு.
சரி,
இதெல்லாமே பிராண்டுங்க.
ஃபைனல் ரேட் எவ்வளோங்க சார் இது?
ஒன்று முப்பதுங்க, ஒன் தேர்ட்டி கொடுக்கலாம், ஐம்பதாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி.
One thirty. ஓ சூப்பர்.
எல்லாத்துக்குமே வித் ஜிஎஸ்டி பில்லுங்க, மறந்துடாதீங்க.
அதுவும் இல்லாமல் ரீப்ளேஸ்மெண்ட் ஆஃபரும் இருக்குங்க.
ரீப்ளேஸ்மெண்ட்டு இவ்வளோ பெரிய டிவி உடஞ்சாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாத்துக்குமே ஐ ப்ளஸ் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். இது எல்லாமே பேனல்ஸ் தான்.
கண்டிப்பா நீங்க வந்தீங்கன்னா மட்டும் போதுங்க.
இதான் இங்கே இருக்கு பாருங்க.
ஓகே,
எங்கேயுமே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய சைஸ் டிவி வச்சிருக்கவே மாட்டாங்க.
கண்டிப்பா.
நூறு இன்ச்சு டிவி நூறு பீஸ் வேணாலும் இங்கே பாருங்க, கடைசி வரைக்கும் வச்சிருக்கேன்.
ஓ சூப்பர்.
ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு வந்து வெப் ஓஎஸ், டைசன் எல்லாமே இருக்கு.
எல்லாமே. அது மட்டும் இல்லாமல் நம்ம கிட்ட Google T V available இல்லைங்க சார்?
Google T V இருக்குங்க, கூகுள் டிவி இருக்கு. அது போக இன்ட்ராக்டிவ் பேனல் வச்சிருக்கிறது பாருங்க, எவ்வளோ பெரிய சைஸஸ் எல்லாம் பாருங்களேன்.
சார் ஸ்டாக்கும் நிறைய வச்சிருக்கீங்க. அதுதான் நம்ம ஐ பிளஸோட
சார் ஸ்டாக்கெல்லாம் நீங்கள் சொல்லவே வேண்டாங்க, நீங்கள் எப்போ வந்தாலும் கிடைக்கும்.
இல்லை ஸ்பெஷலே அதுதாங்க மெயினா.
இப்போ சார் இப்போ இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா மழையினால எங்களுக்கு வந்து ப்ரொடக்ஷன் பண்ண முடியாமல் ஐம்பத்தஞ்சு அறுபத்தஞ்சு டிவியெல்லாம் ரொம்ப ஷார்ட் சப்ளை ஆயிடுச்சுங்க.
சரிங்க.
பட் அதையும் மீறி கஸ்டமரு அறுபத்தஞ்சு இன்ச்சு டிவி எடுக்க வந்தாங்கன்னா அதே ரேட்டுக்கு வந்து நம்ம வந்து எழுபத்தஞ்சு இன்ச்சு டிவி கொஞ்சம் அதிகமாக கொடுத்தா எழுபத்தஞ்சு டிவி கொடுத்துட்றோம்.
அதான் அதான் பண்ணி தர்றீங்க. சூப்பருங்க.
அது மட்டும் இல்லை, இங்கே பாருங்க, பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். தீபாவளிக்கு போனஸ் வாங்குறவங்க யாராச்சும் கம்ப்யூட்டர் வாங்கணும்னா மூணு வருஷம் கம்பெனி வாரண்டிக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு நம்ம வந்து ஃபுல் செட்டே கொடுக்குறோம்.
சரிங்க. பசங்க
இங்க பாருங்க,
ஆஃபீஸ்க்கே வேணும்னாலும் வாங்கிக்கலாம் மாட்டிருக்கு. அவ்வளோ ஸ்டாக் இருக்குங்க.
ஆஃபீஸு காலேஜு எல்லாத்துக்குமே நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோங்க மேடம்.
இதுக்குமே பண்ணிட்டு இருக்கீங்க. ஓகேங்க. இந்த சார் இதுவும் ஆன்லைன் இருக்கு இல்லையாங்க சார்?
நீங்கள் இந்தியாவில் இவ்வளோ பெரிய ஸ்டாக் இங்கே எங்கேயுமே இருக்காது.
லேப்டாப்.
எது வேணாலும் என்ன வேணாலும் கொடுக்கலாங்க. லேப்டாப்பு, டெஸ்க்டாப்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது பாருங்க.
ஓகே ஓகேங்க சார். இந்த தீபாவளிக்கு சார், தீபாவளிக்கு டென் தௌசண்ட்க்கு ஆஃபர் தர்றீங்கன்னு சொன்னீங்களே, அது என்னன்னு சொல்லிருங்கங்க சார்.
எல்லாமே ப்ராப்பராக டெல்லோடைய ஐ த்ரீ மிஷின் ஓகேங்களா.
ஓகேங்க சார். ஓகேங்க.
S S D, RAM eight G B, Windows eleven போட்டு மூணு வருஷம் கேரண்டியோட வித்து மானிட்டரோட நம்ம கொடுக்குறோம்.
சூப்பருங்க.
மூணு வருஷம் கேரண்டிங்க.
கம்ப்யூட்டரே வாங்க முடியாது அப்படிங்கிறவங்களுக்கு கூட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா நம்ம ஐ பிளஸ் கொடுத்துட்டு இருக்காங்க.
கொடுத்துடலாம்.
ஸோ அதுவும் தீபாவளி ஆஃபரா உடனே புக் பண்ணுங்க.
H P H P Dell hundred percent நீங்கள் வாங்கலாம்.
டேரக்டா shop visit பண்ணுங்க. சூப்பருங்க. எல்லாமே பிராண்டடான கம்பெனில இருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ விசிட் பண்ணுங்க. ஆன்லைன் நீங்க எந்த ஊர்ல இருந்தாலுமே நீங்க நம்ம ஐ பிளஸ்ல டோர் டெலிவரி.
டோர் டெலிவரி கொடுத்துடலாங்க.
சூப்பருங்க. அதுவும் இந்தியா ஃபுல்லுன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு மேல நம்ம சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. கண்டிப்பா புக் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு உங்களோட பசங்களுக்குலாம் நீங்க ஏதாவது போனஸ் வாங்கி கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்க இந்த மாதிரி ஐட்டம்ஸை கிஃப்ட் பண்ணலாம்.
பண்ணிக்கலாம் சார். நீங்கள் பழசுன்னு நீங்கள் நினைக்காதீங்க. ரீஃபர்பிஸ்ட்டை பொறுத்தளவுக்கு நீங்கள் வந்து பழசு அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. உள்ளுக்குள்ளே போடுற ஐட்டம் எல்லாமே புதுசு தான். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், லேப்டாப் எல்லாமே உங்களுக்கு வந்து நாங்கள் மாற்றி பேட்டரியிலேருந்து எவ்வளோ இன்ஜினியர்ஸ் இங்கே இருக்கிறாங்க பாருங்கள்.
சரிங்க சார்.
எல்லாமே உங்களுக்கு வந்து செக் பண்ணி இல்லை சார், இதெல்லாமே ரீஃபர்பிஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
சர்வீஸும் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே ஓகே ஓகே
வர லேப்டாப் எல்லாமே எடுத்து பேட்டரி ஹீட்ரு எல்லாத்தையும் மாற்றி புத்தம் புதுசாக இங்கே பாருங்க, எவ்வளோ பேட்டரி மாற்றுறதுக்காக மட்டும் வச்சுருக்கோன்னு பாருங்களேன்.
ஓகேங்க சார்.
இது எல்லாமே பேட்டரிஸ் பழசு எல்லாமே எடுத்துருவோம்.
ஓ சூப்பர்.
இம்போர்ட் பண்ணி பக்காவாக வந்து அது புத்தம் புதுசாக வந்து நம்ம வந்து கஸ்டமருக்கு கொடுக்குறோம்.
ஓகேங்க சார். மாற்றி கொடுத்துட்ருக்கீங்க.
இன்றைக்கி நிறைய பேர் வந்து ஆயிரம் ஐநூறு ஜாஸ்தின்னு சொல்லி போட்டு நீங்கள் ஆன்லைனில் வாங்குறதெல்லாம் வேஸ்ட்டுங்க. நீங்கள் என்ன வேணாலும் நீங்கள் ஐ ப்ளஸ் நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். பெஸ்ட்டு ஆப்ஷன் நம்ம பண்ணி கொடுக்கலாம்.
ஓகேங்க.
அது மட்டும் இல்லை, முன்னாடி வந்து உங்களுக்கு வந்து நிறைய லேப்டாப்ஸ் எல்லாம் வச்சுருக்கு. இப்போ புதுசு கூட நம்ம வந்து ஆன்லைன் ப்ரைஸ் விட புதுசு கம்மியாகவே நம்ம வந்து இன்றைக்கி வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். அதை இங்கே பாருங்கள், எல்லாமே புதுசு தான். இது ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து புதுசு. இது வந்து லேப்டாப்
நம்ம டெமோ யூஸ் பண்ணி கூட வாங்கிக்கலாம் இல்லையாங்க சார்?
சார்.
நம்ம வந்து டெமோ செக் பண்ணி கூட வாங்கிக்கலாங்க.
ஆமாங்க, டெமோ செக் பண்ணி எல்லாம் பர்ஃபார்மன்ஸ் பார்த்துட்டு நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
ஓகே.
லேப்டாப்பெல்லாம் உங்களுக்கு வந்து வேறு லெவலுக்கு இருக்குது. லெனோவா, ஹெச்பி
டெல்லு, ஹெச்பி எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க.
இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து பாக்ஸ் பேக் இருக்குது.
ஓகேங்க சார். சார் லேப்டாப் மினிமம் ப்ரைஸ் எவ்வளோங்க சார்?
இதெல்லாம் புது லேப்டாப்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வாங்கணும்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து
பேசுங்க சார். ஆ சார், நம்ம லேப்டாப் என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க சார் நம்மக்கிட்ட?
பேசிக் மாடல் நீங்கள் பார்த்தீங்கன்னா புது லேப்டாப் இருபத்தி ஐயாயிரம் ரூபா வித்து கம்பெனி வாரண்டி ஜிஎஸ்டி பில்லோட அவ்வளோதான்.
சார் அவ்வளோதானுங்களா? நானே ஒரு நாற்பது ரூபாய்க்கு தான் வாங்கினேங்க ஹெச்பியோடது. இருபத்தஞ்சு ரூபாங்கிறது எல்லாத்தினாலையும் வாங்க முடியுங்க.
இல்லை ஸ்டார்ட் இல்லை இல்லைங்க. அதனால தான் நம்ம வந்து மேக்ஸிமம் எல்லா ஆப்ஷனும் உள்ள லேப்டாப் வந்து நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஷோரூம் நீங்கள் போயிட்டு வாங்க தானே சொல்கிறோம்.
இருந்தாலுமே நம்ம ஷோரூமை விட இங்கே
நீங்கள் எல்லா ஷோரூமுக்கும் போயிட்டு வாங்க, அதுக்கப்புறம் வாங்குங்க தான் சொல்கிறோம்.
அதுதாங்க, போயிட்டு வாங்க. கண்டிப்பா கண்டிப்பாங்க.
ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு தெரியும் என்ன ப்ராடக்ட்.
ஆமா ஆமா.
ஆன்லைன்லேயே நீங்கள் செக் பண்ணுறதுக்கு நாங்களே இங்கே டிவைஸ் வச்சுருக்கோம்.
ஓ, நீங்களே செக் பண்ணிட்டு
நீங்கள் வந்தீங்கன்னா ஆன்லைனில் அந்த மாடலை போட்டு ஆன்லைனில் விட ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா கம்மியாக நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம்.
கம்மியாக தான் இருக்கும். கண்டிப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வந்து பிரம்மாண்டமாக ஏற்படுத்தி வைக்கக்கூடிய ஒரு இதுங்க.
ஆமாம், இது வந்து ஒரு டென் தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டில் கம்ப்யூட்டருக்கு ஸ்பீக்கருக்கு எல்லாம் நம்ம பண்ணியிருக்கோங்க.
ஆமாங்க. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு டிவி, உங்களுக்கு சிஸ்டம், உங்களுக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரே இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்ளை பண்ணுற மாதிரி எவ்வளோ பீசஸ் வேணாலும் ரெடி டு ஸ்டாக் வந்து அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக நம்ம ஐ ப்ளஸ் விசிட் பண்ணுங்க.
அதுக்குள்ளே பில்லை போட்டீங்க. ஓகே,
சார் இது என்ன புதுசாக இருக்குங்க சார் ரொம்ப?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கியாஸ்ன்னு சொல்லுவாங்க, டச்சுங்க.
சரிங்க சார். சரிங்க. ஃபுல்லாக டச்சுங்க.
உங்களுக்கு ஆமாம், இதை வந்து உங்களுக்கு வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பர்பஸ்.
ஓ சூப்பருங்க.
நீங்கள் உங்களுடைய துணிக்கடை, ice cream bar, beauty parlour, dental, நீங்கள் என்னென்ன ப்ராடக்ட் நீங்கள் பண்ணுறீங்களோ அது அத்தனையுமே வந்து நம்ம வந்து இதில் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம்.
இதில் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி. ஓகேங்க.
சூப்பர் ப்ரைஸ்க்கு நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இப்போ தான் ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்கோம், தீபாவளிக்கு தான்.
ஓ அதான் சூப்பருங்க. அதுவும் ஃபோன் மாதிரியே இருக்குங்க சார்.
ஆமாங்க, இது ஃபோன் மாதிரியே இருக்கும். இதெல்லாம் வந்து டச்சுங்க நல்லா உங்களுக்கு வந்து உங்களுக்கு எல்லாமே இருக்குது.
பிக் ஃபோன் சொல்லலாங்க. இல்லை, ஃபோன் இருக்கிற எல்லா ஆப்ஷன்ஸுமே இதில் இருக்கு.
கியாஸ் இதுக்கு பேர். இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து நிறைய பிராண்டஸ் இருந்தாலும் ஐ ப்ளஸ் வந்து மூணு வருஷத்துக்கு உங்களுக்கு சர்வீஸ் வாரண்டி கொடுக்குறோம்.
சரி,
உங்களுக்கு ஃபிசிக்கல் டேமேஜ் கொடுக்குறோம். எங்கே வேணாலும் அவுட்டோரில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய மால்ஸு, சினிமா தேட்டர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அங்கெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து எல்லா இடத்துலையுமே இது இருக்குங்க.
பெரிய பெரிய ஷாப்பிங் சென்டர் கூட வச்சுருக்காங்க.
இது வந்து கியாஸாக இருக்குது. டிவி கூட நம்ம வந்து கியாஸாக நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
ஓ, சூப்பருங்க.
முப்பத்திரெண்டு இன்ச்சு எந்த பிராண்ட்லையுமே இல்லாமல் உங்களுக்கு வந்து ஃபோர் கே சப்போர்ட்டோட நம்ம வந்து இந்த தீபாவளிக்கு நம்ம வந்து ஆஃபர் பண்ணியிருக்கோம்.
சரி, பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
ஓ சார், இவ்வளோ சொ இவ்வளோ நேரம் சொன்னீங்க. உண்மையுமே இதோட ப்ரைஸ் கேட்க எனக்கு ஈகராக இருக்குங்க.
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு இன்ச்சுங்க வெர்டிக்கல் டிவி வந்து உங்களுக்கு வந்து பதினஞ்சாயிரம் ரூபா ஸ்டார்டிங்கு, அவ்வளோதான்.
சரிங்க. ஸ்டார்டிங்.
அதுலேருந்து உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக இருக்கும்.
ஓகே
இங்கே பாருங்கள், இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டைசன். இங்கே நல்லா பார்த்துங்க, இது வந்து சாம்சங்கோடைய ப்ராடக்ட்டு டைசன் அப்படின்னு சொல்லிட்டு நியூவாக நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறோம்.
ஓகேங்க. ஓ ஓ ஓகேங்க.
நிறைய பேர்த்துக்கு வந்து டவுட் இருக்கும், டைசன்னா அப்படி இப்படின்னா. சார் எல்லாமே சூப்பரான ஒரு ப்ராடக்ட்.
ஓகே.
நம்ம தான் வந்து மாற்றி மாற்றி அது சரியில்லை, என்ன சரியில்லை சரியில்லைங்கிறோம்.
ஆமாம் ஆமாம்.
இது வந்து எல்ஜியோட ப்ராடக்ட், வெப்ஓஎஸ் அவருடைய அவங்களோட சர்வர் தான் இது.
ஓகேங்க. ஓ,
எல்லாமே பிராண்டு தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஐ ப்ளஸ்னாவே உங்களுக்கு பிராண்டு தான். முப்பத்தி ரெண்டு இன்ச்சு வெப்ஓஎஸ் இருக்குது, நாற்பத்தி மூணு இருக்குது, நாற்பது இருக்குது.
சரிங்க சார். ஓகே.
அது மட்டும் இல்லை, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் இன்ச் உங்களுக்கு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன், வேறு லெவலுக்கு இருக்கும். இப்போ நிறைய
நம்ம முன்னாடி பார்த்தா hundred inch T V demo piece உங்களுக்கு நம்ம பார்க்க போகிறோம்.
இங்கே பாருங்க, இது வந்து உங்களுக்கு வந்து ஐ ப்ளஸ்ன்னு வரணும்.
ஓகேங்க. ஓகே,
வெப்ஓஎஸ் அப்படின்னா ஒரிஜினல் டிவியில் வந்து அவங்கவுங்க பிராண்ட் நேம் வரணும்.
வரணும். ஓகே,
பிராண்ட் நேம் வரல அப்படின்னா அது டூப்ளிகேட் டிவின்னு தான் நான் சொல்லுவேன்.
அர்த்தம். கண்டிப்பாக.
ஏன்னா எந்த ஒரு டிவி வாங்கினாலும் ஒரிஜினல் எது டூப்ளிகேட் எதுன்னு வந்து வெப்ஓஎஸ் நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
ஓகேங்க சார்.
டைசன்லேயும் அப்படித்தான் நேம் வரணும். நேம் வரலைன்னா வந்து நம்ம வந்து அதை ஏற்றுக்கவே முடியாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக
குழந்தைக்கு வந்து பேர் வைக்காம ஸ்கூலில் சேர்த்த முடியுமா? அதே மாதிரி தான். இங்கே பாருங்க, ஐ ப்ளஸ் இது வந்து உங்களுக்கு வந்து ஹோம் பேஜில் வந்துடும்.
கண்டிப்பாக முடியாது. ஸோ ஓகேங்க சார். ஸோ இது வந்து ஐ ப்ளஸோட ஓன் பிராண்டு இல்லைங்க சார்?
எல்ஜியோட பிராண்டு. நம்ம அசம்பிளிங் மட்டும் தான் நம்ம பண்ணுறோம்.
எல்ஜியோட பிராண்ட். ஓகேங்க ஓகேங்க.
இங்கே பாருங்க, ஐ ப்ளஸ் வெப்ஓஎஸ், அவ்வளோதான்.
சூப்பர்.
இந்த மாதிரி நிறைய வந்து நம்ம வந்து ஐ ப்ளஸில் கொடுத்துட்ருக்குறோம். அது மட்டும் இல்லை, நம்ம
கண்டிப்பாங்க சார். இது ஸ்கூல் காலேஜஸ்க்கு செமினாருக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம் இல்லைங்க சார்?
அதெல்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இன்ட்ராக்டிவ் பேனல் இருக்குது.
ஓகே
இதெல்லாம் இன்ட்ராக்டிவ் பேனல். நம்ம இப்போ அப்படியே வந்து உள்ளுக்குள்ளே போகிறோம்.
ஓகே
உங்களுக்கு என்னென்ன ஸ்டாக் இருக்குது, எப்படியெல்லாம் போயிட்டு இருக்குன்னு காமிக்கிறேன்.
ஓகேங்க சார்.
இங்கேருந்து பாருங்க,
சார் இதெல்லாம் என்னங்க சார், பேக்கிங் ரெடியாக இருக்குது, எல்லாம் கொரியர் போகிறதாங்க.
நீங்களே பாருங்க, ஒரு நாளைக்கு எவ்வளோ டிவி அனுப்பிச்சிட்டு இருக்கோன்னு.
இங்கே பாருங்களேன், இது ஃபுல்லாகவே உங்களுக்கு கொரியர் எல்லாமே பாருங்க, கொரியர் பீஸ் தான் உங்களுக்கு எல்லாமே ரெடியாக இருக்கு
நாங்களே டயர்ட் ஆயிடுறோம், டயர்ட் ஆயிடுறோம். நிறைய இருக்கு, வாங்க. இதெல்லாம் டெய்லியுமே முந்நூறு நானூறு போயிட்டே இருக்கு.
சார். இன்னும் இன்னும் ரெடியாக ஸ்டாக் வச்சிருக்கீங்களா கொடுக்குறதுக்குங்க?
நீங்க வாங்க, இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு கடல் மாதிரி உங்களுக்கு காமிக்கிறேன்.
இங்க பாருங்க, ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டாக்.
இது ஃபுல்லாக இது எல்லாமே பேக்கிங் ஆகிட்டு இருக்கு. தீபாவளிக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ரெண்டு ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுறாங்க மேடம்.
ஓ சூப்பருங்க.
அந்த அளவுக்கு வந்து ஸ்டா போயிட்டே இருக்கு போயிட்டே இருக்கு.
நிறைய ஸ்டாக் வந்து ரெடி ஆயிட்டே இருக்கு, இன்னும் ப்ரொடக்ஷன் போயிட்டே இருக்கு.
இது எல்லாமே உங்களுக்கு வந்து டெஸ்ட் பண்ணி எல்லாமே இன்னைக்கு எல்லாம் டெலிவரி ஆகிட்டே இருக்கும்.
ஓகேங்க.
எல்லாமே ஸ்பீக்கரு, சவுண்ட் பார்ஸு.
இப்போ நம்ம முன்னாடி நீங்க கஸ்டமர் ரிவ்யூவும் பார்த்துருப்பீங்க. ஒருத்தரே வந்து ஒரு பத்து டிவி எடுத்துட்டு போறாங்க. ஸோ அது எல்லாமே மெயினா வந்து சொன்னது என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாருமே இந்தியாவில் தர முடியாத ரீப்ளேஸ்மெண்ட் ஆஃபர் வந்து நம்ம ஐ பிளஸ்ல தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ரிவ்யூவே பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக தான் சொன்னாங்கங்க சார்.
நீங்கள் என்னென்னங்க மேடம் சொன்ன மாதிரி இந்த ரிவ்யூவெல்லாம் நீங்கள் என்னோடது இல்லை, யாரும் ரிவ்யூ எல்லாம் நீங்கள் நம்புறது உங்கள் நம்பாது உங்கள் விருப்பம். டைரெக்டாக வாங்க, வீடியோ காலில் வாங்க, ப்ராடக்ட் நல்லா இருக்கான்னு பாருங்க, அவ்வளோதான். நிறைய பேர் வந்து இன்னைக்கு நல்ல ரிவ்யூ போடுவாங்க, கெட்ட ரிவ்யூ போடுவாங்க. நான் அதை பற்றியே பேசலை.
கண்டிப்பா
ப்ராடக்ட் உங்களுக்கு வேணுமா டைரெக்டாக வாங்க. இன் எஸ், அவ்வளோதான்.
நீங்க ஃபீல் பண்ணி பார்த்து எடுத்துட்டு போங்க.
நீங்கள் வந்து எந்த பிராண்டு வேணால் போய் பாருங்க.
கண்டிப்பா
இந்தியாவில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வேர்ல்டுல ஃபேமஸான பிராண்டு எல்ஜி, சாம்சங், சோனி. இன்னைக்கு வேர்ல்டுல இல்லை, இந்தியாவில் ஃபேமஸான நாலாவது பிராண்ட் ஐ பிளஸ்.
கண்டிப்பா.
இதெல்லாம் பாருங்க, இன்னைக்கு எல்லாமே போயிட்டு இருக்கு.
சார் சவுண்ட் பார் இதெல்லாம் சார் இப்போ தீபாவளி சார் எவ்வளோ ப்ரைஸ் சொல்றீங்க சார்?
அதெல்லாம் வேற லெவலுக்கு இருக்குங்க. இதெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபா வருங்க sir. Three year service warranty, hundred வாட்ஸுங்க.
எட்டாயிரம் ரூபாங்க அப்படின்னு எல்லாமே. ஓகேங்க, சூப்பர்.
இதெல்லாம் பாருங்க, இன்னைக்கு வந்து இது என்ன இன்ச்சு, ஐம்பது இன்ச்சுங்க.
ஓகேங்க சார். இந்த பாருங்க.
Fifty inch web O S original.
ஓகேங்க.
எப்படி இருக்கு பாருங்க. இது எல்லாமே உங்களுக்கு வந்து சிஸ்டமேட்டிக்குங்க. எல்லாமே சிஸ்டமேட்டிக் தான் போகும். எல்லாமே இன் அண்ட் அவுட் எல்லாமே எல்லாம்
பாருங்க, ஃபுல்லாவே உங்களுக்கு எல்லாமே பேக்கிங்காக பண்ணிட்டு இருக்காங்க, ரெடியா இருக்கு. ஸோ இதெல்லாமே உங்களுக்கு கொரியருக்காக ரெடி ஆகிட்டு இருக்கு.
எல்லாம் கொரியர். இங்கே பாருங்க, அடுத்தது வண்டி நிற்கிது பாருங்க வெளியில.
இங்க பாருங்க,
கொரியர் வண்டியில வெளியே நிற்கும், உங்களுக்கு காமிப்பாங்க.
இங்க பாருங்க, ஃபுல்லாவே நீங்க பார்த்திருப்பீங்க, நிறைய கொரியர் போயிட்டே தான் இருக்கு. காரும் பாத்தீங்கன்னா நிறைய வந்துட்டே இருக்கு.
ஹலோ
ஸோ இன்னுமே நீங்க வந்து தீபாவளிக்கு வந்து டிவி வாங்கணும், சிஸ்டம் வாங்கணும், லேப்டாப் வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம ஐ பிளஸ் விசிட் பண்ணுங்க.
சொல்லுங்க. ஆ பரவாயில்ல சார்.
பிரம்மாண்டமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆ
இது வரைக்கும் யாரும் தர முடியாத கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்காங்க.
நீங்கள் இந்த நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் பண்ணுறீங்களா?
ஸோ ஹண்ட்ரட் இன்ச்சு டிவிலாம் வந்து சான்ஸே இல்லைங்க. ஸோ அதெல்லாம் வந்து மூணு லட்சம் ரூபா கம்மியாக வந்து நம்ம ஐ பிளஸ்ல மட்டும்தான் இந்தியாவிலேயே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ பெரிய பிக் டிவி உங்களோட வீட்டுக்கு வந்து வாங்கணும் அப்படின்னீங்கன்னா நீங்க இந்த தீபாவளி ஆஃபர்ல நீங்க பை பண்ணிக்கலாம்.
டிசி போடாச்சா உங்களுக்கு?
ஸோ இது மாதிரி புது புது அப்டேட்ஸ்க்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பை.